வணக்கங்க, நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. நம்ம பிருகுநந்தி நாடி ஜோதிடம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதில் ரெண்டு விஷயந்தான் பெரிய மேஜரான விஷயம். அதில் இன்னும் சொல்லப்போனால் ஒரு பெரிய பொக்கிஷம், பெரிய கீ பாயிண்ட், பெரிய கோல்டன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் டிரான்சிட் கோச்சாரம் தாங்க. பிருகுநந்தி நாடியில் கோச்சார கையால் தெரிஞ்சிட்டோன்னா நிறைய விஷயத்தை நம்மளால் சாதிக்க முடியும், சரியான தேர்வுகள் செய்ய முடியும், பல்வேறு முறைகளில் நம்ம பார்க்க முடியும். நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. இப்போது அமெரிக்க பிரசிடெண்ட் ஆனதுக்கப்புறம் நிறைய பேர் அவரை போய் சந்திக்கிறாங்க, நிறைய பேர் அவரோட பேசுகிறாங்க, நிறைய கான்வர்சேஷன் நடக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சிலர் வந்து அந்த கான்வர்சேஷனில் பெரிய ஒரு விவாதமாக மாறி அந்த ஆப்போசிட் பர்சனுக்கு பெரிய சங்கடங்களை கொண்டு வந்துடுது. இப்போ இந்தியன் பிரைம் மினிஸ்டர் போனார், பாரிஸ் பிரைம் மினிஸ்டர் போனார், நிறைய யூகே பிரைம் மினிஸ்டர் போனாங்க, ஆஸ்திரேலியா பிரைம் மினிஸ்டர் போனாங்க, இத்தாலி பிரைம் மினிஸ்டர்ஸ் போனாங்க, South Africa prime minister, Ukraine prime minister போனாங்க. இதில் அந்த நான் அந்த ஜாயின் பண்ண எத்தனை பிரைம் மினிஸ்டரோட டிரான்சிட்டும் அன்னைக்கு இருக்கிற டிரான்சிட் வெறும் வேறு எதுவுமே எடுத்துக்கல. நான் சூரியன் ஏன் சூரியன் எடுத்துட்டேன்னா அவங்களோட புகழ், அதிகாரம், அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாம் அரசியல் சார்ந்த நிகழ்வோட ஒட்டி பார்க்கறதுனால. இப்போ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உகாண்டா பிரைம் மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கன்னியில் சனி. இப்போ கோச்சார சூரியன் எங்கே போயிட்டுருக்காரு? ரிஷபத்தில் போகிறார். இப்போ இப்போ சூரியனுக்கு அஞ்சில் பிறப்பில் சனி இருக்கிறதுக்கு திரிகோணத்தில் கோச்சார சூரியன் போகிறார். அப்போ சூரியன் சனியாக மாறுது. அப்போது இந்த அரசியல்வாதிக்கு இந்த நேரத்தில் ஒரு மீட்டிங், பெரிய ஆளுகளை சந்திக்கிறோம் அல்லது சின்ன ஆளுகளை சந்திக்கிறோம்னா அவர்கள் மூலம் ஒரு தர்ம சங்கடம், தன்னோட பதவிக்கு ஒரு ஒரு டாலரன்ஸ் பண்ண முடியாத சில விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி தான் உக்ரைன் பிரைம் உக்ரைனோட பிரைம் மினிஸ்டருக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா கும்பத்தில் சூரியன் போகிற காலகட்டத்தில் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரு மீட்டிங் நடந்துச்சு. அது ரொம்ப பேசுபொருளாக மாறுச்சு, விவாதங்கள் நடந்துச்சு, அவமானப்படுத்தப்பட்டதாக பே நட நிகழ்வுகள். பிரைம் மினிஸ்டர் பிரசிடெண்ட்டை ட்ரம்ப்பை அவமானப்படுத்திட்டதா, பிரைம் மினிஸ்டரும் பிரைம் மினிஸ்டரை அவமானப்படுத்திட்டதா பல்வேறு சர்ச்சைகள் போச்சு. பார்த்தீங்கன்னா அவருக்கு கும்பத்தில் சூரியன், சூரியனுக்கு ஏழில் சனி பிறப்பில் அவருக்கு இருக்குது. அடுத்த மூமெண்ட்டே கேது நோக்கி போகுது. அப்போ அந்த கேது சூரியன், கோச்சார சூரியன் சனியனோட கட்டுப்பாட்டுக்குள்ளிருந்து மீனத்தில் கேதுவை தாண்டுற வரைக்குமே அந்த விமர்சனம் இருந்துச்சு. அவருக்கு வந்து அந்த ஒப்பந்தங்கள் எதுவுமே அரசாங்கத்தோட நடக்காம பெரிய போராட்டங்களாக போச்சு. இப்படி ஒரு பெரிய நாட்டை ஆளக்கூடிய பத்து கோடி மக்கள் இருக்கிற அல்லது ஒரு அஞ்சு கோடி மக்கள் இருக்கிற ஒரு நாட்டின் தலைவருக்கு தன்னுடைய டிரான்சிட் மோசமாக இருந்தால் அன்றை அவர் என்ன செய்தாலும் அதில் சில ஏமாற்றங்கள் வர்றதை நம்ம கண்கூட பார்த்தோம். நீங்கள் வேணாலும் எக்ஸாம்பிள்ஸ் வந்து பாருங்கள். உங்களுடைய சூரியன், கோச்சார சூரியன், உங்களோட சனி பிறப்பில் இருக்கு, அதாவது கோச்சார சூரியன்கிறது பொதுவானது. உங்களோட பிறப்பில் இருக்கிற சனிக்கு திரிகோணங்கள்ல ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேங்க. இப்போ மிதுனத்துல இனி சூரியன் வரப்போறார். இந்த வரக்கூடிய ஜூன் பதினஞ்சாம் தேதி மிதுனத்துக்கு சூரியன் என்ட்ராக போறார். அப்போ மிதுனத்துல சனி, துலாத்துல சனி, கும்பத்துல சனி, தனுசுல சனி, இந்த நாலு இடங்கள்ல யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க நீங்க அரசாங்கத்துக்கிட்ட இருந்து ஒரு வேலை வாங்கி பாருங்க. அதுக்கு பர்டிகுலராக டிகிரி இருக்குங்க. அந்த டிகிரி தாண்டிட்டா இது நடக்காது, வேற ஒரு பிளானட் வேலை செய்யும். ஸோ இந்த மாதிரி டிரான்சிட்டை வச்சு முகூர்த்தமாகவோ சில செயல்களை செய்யறதன் மூலம் மிகப்பெரிய வெற்றியை இந்த பிருகுநந்தி நாடி ஜோதிடத்தின் மூலம் அடைய முடியும். அதனால தான் நான் உங்களுக்கு ட்ர ட்ரம்ப்பையும் Ukraine prime minister, South Africa prime minister இவங்க ரெண்டு பேரும் வந்து பிரைம் ட்ரம்ப்போட சந்திக்கும் போது அவங்க டிரான்சிட் சூரியன் அவங்க பிறப்பு சனியை தொடரக்கூடிய காலகட்டத்தில், கேதுவை தொடர காலகட்டத்தில் ஒரு மீட்டிங் நடந்து அந்த மீட்டிங்கில் அவங்களுக்கு அது ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஒருவேளை இதுக்கு நான் அப்படியே மற்ற பிரைம் மினிஸ்டரோட சார்ட்டையும் பார்க்கும்போது அவங்களுக்கு யாருக்குமே சனியோட கான்டாக்டுக்குள்ளே வரல. அவங்க அங்கே எங்கேயும் அவமானப்படுத்தலை, அது வெளியே வெளியுலகத்துக்கு அது விமர்சனமாகலை. ஸோ இங்கே வந்து எப்பெல்லாம் இந்த கோச்சார சூரியன் அதிபர்களுடைய பிறப்பு சனியை சூரியன் தொடர்பு கொள்கிறாரோ அன்றெல்லாம் அவர்களுடைய நிகழ்வுகள் சரியாக இருக்காது. இப்போ நம்ம பிரைம் மினிஸ்டர் எடுத்துக்கோங்க, அவருக்கு வந்து சனி சிம்மத்தினுடைய எட்ஜில் இருக்கார். ஸோ அப்போது சித்திரை மாதம், மேஷ மாதம், மேஷ மாதம், சித்திரை மாதம் இரண்டு ஒன்று, ஆவணி மாதம் அல்லது மார்கழி மாதம், இந்த மாதத்தில் கடைசி பதினஞ்சு நாள், சித்திரை பத்து பிரச்சனை இல்லை, ஏன்னா அவருக்கு சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கார். கடைசி பத்து நாட்களில் அவர் எந்த முடிவுகள் எடுத்தாலும் அவரோட முடிவுகளில் பிரச்சனை கொடுக்கும். அந்த மாதிரி பெரிய மீட்டிங் போகிறது வர்றதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்க வேண்டிய சூழல் வரும். இப்படி ஒவ்வொரு மனிதனோட வாழ்க்கை, இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன், உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக. ஒரு பிரைம் மினிஸ்டரை ஒப்பிட்டு சொல்லும்போது உங்களால் கம்பேர் பண்ணி செக் பண்ண முடியுங்கிறதுக்காக தான் சொன்னேன். இது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் காதல், பரீட்சை, வேலை, நட்புக்கள், உறவுகள், பணம் கொடுக்கல் வாங்கல், வியாபாரத்தில் முதலீடு, கிரிக்கெட், விளையாட்டு, அதிர்ஷ்டம், கிரயம், வாங்கிறது விற்கிறது, நண்பர்களை சந்திக்கிறது, சமைக்கிறது, வெளியிடுறது, படம் வெளியிடுறது, படத்தில் நடிக்கிறது, இந்த மாதிரி எவ்வளோ விஷயம் இருக்குது. ஆயிரம் விஷயங்களுக்கு இந்த சூரியன் மாதிரி இன்னும் பல்வேறு கிரகங்களை வச்சு நாம் டிரான்சிட் பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த துறையில் எந்த துறையில் இருந்தாலும் உங்களுடைய தோல்விகளை தவிர்த்து நிச்சயமாக வெற்றி பெற முடியும். பரிகாரம் என்பது காலத்தை அறிந்து எந்த காலத்தில் அதை செஞ்சால் நமக்கு வெற்றி கிடைக்கும், எந்த காலத்தில் நமக்கு தோல்வி வருமோ அதில் சைலண்டாக ஒதுங்கி இருக்கிறது. இந்த மாதிரி செயல்கள் மூலம் நமக்கு நிச்சயமாக ஒரு வெற்றி தரும். அதனால தான் நான் சொன்ன பிருகுநந்தி நாடி ஜோதிடத்தில் கிரகச் சேர்க்கையின் மூலம் ஒரு பலன்களை தீர்மானிக்கிற மாதிரி பிறப்பில் இருக்கிற கிரகங்களை நோக்கி கோச்சாரங்கள் பயணிக்கும் போது ஏற்படக்கூடிய விளைவுகள் தான் சூப்பர் ஹீரோ, சூப்பர் விஷயம். ஒரு படத்துல இந்த வில்லனால தான் இந்த படம் ஓடிச்சுங்கிற மாதிரி, ஒரு கதாநாயகனால தான் இந்த படம் ஓடிச்சுங்கிற மாதிரி நாடி ஜோதிடத்தில் சூப்பர் ஹீரோங்கிறது கோச்சாரம் தாங்க. அந்த கோச்சாரத்தை நீங்க கத்துக்கிற மாதிரி இருந்தால் வரக்கூடிய ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து பிருகுநந்தி நாடி ஜோதிட வகுப்பு நடத்த போகிறேங்க. யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், கலந்துக்கலாம். இது ரெண்டு மாத வகுப்பாக இருக்கும், ஆன்லைன் வகுப்பாக இருக்கும். முழுமையான அடிப்படையிலிருந்து உயர்நிலை வரைக்கும் ஜோதிட வகுப்பு கற்றுக்கலாங்க. கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லா ஜோதிடருக்கும் இது ஒரு பயனுள்ள பொக்கிஷங்க. நிச்சயமாக ஒரு கிரக சேர்க்கைக்கு பலன் சொல்ல தெரிஞ்சுக்கலாம், டிரான்சிட்டுக்கு பலன் சொல்ல தெரிஞ்சுக்கலாம், அடிப்படையிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடமே தெரியாது, ஜோசியரே இதை கற்றுக்கணுங்கிற, ஜோதிடம் கற்றுக்கணுங்கிற ஆர்வம் இருக்கிறவங்க எல்லாருமே கற்றுக்கலாம். இதில் அடிப்படையிலேருந்து ரெண்டு மாதம் ஆன்லைன் வகுப்பு, எல்லா டீட்டெயிலுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு படிக்கணும்னு ஆசையாக இருந்தால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை கொடுக்குறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இது சம்மந்தமாக நம்ம திட்ட புத்தகம் இருக்குது, மென்பொருள்கள் இருக்குது. ஸோ வகுப்புக்கான விவரங்களும் நான் கீழே கொடுக்குறேன். கான்டாக்ட் நம்பர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வேறு ஒரு தருணத்தில் வேறு ஒரு பதிவோடு சந்திப்போம்.